மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய 5 நேரங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த 5 விஷயங்கள்ல குறைந்தது ஒன்றையாவது நீங்க உங்க வாழ்க்கையில செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ அந்த 5 நேரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? 1, ஒரு முஸ்லிமான சகோதர சகோதரிக்காக துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தனது சகோதரனுக்காக அவன் இல்லாத நிலையில் துவா செய்யும் பொழுது அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அவன் தனது சகோதரனுக்காக நன்மையை வேண்டும் பொழுது நியமிக்கப்பட்ட மலக் ஆமீன் என்று கூறி உனக்கும் அது உண்டாகட்டும் என்று சொல்வார்கள். 2, நோய்வாய்ப்பட்ட ஒருவரை நாம் சந்திக்க செல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம் நோயாளியை காலை சென்று பார்க்கும் பொழுது 70,000 மலக்குமார்கள் மாலை வரை அவருக்காக ரஹ்மத் வேண்டி துவா செய்வார்கள். இரவில் சென்றால் 70,000 மலக்குமார்கள் காலை வரை அவருக்காக ரஹ்மத் வேண்டி துவா செய்வார்கள். மேலும் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு தோட்டமும் இருக்கும் என்றார்கள். 3, தொழுகைக்கு பிறகும் மஸ்ஜிதில் அமர்ந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தொழுகையை முடித்ததும் அவர் தனது முஸ்ஸல்லாவில் தொடர்ந்து அமர்ந்து இருக்கும் வரை மலக்குமார்கள் அவருக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள். யா அல்லாஹ், அவரை மன்னிப்பாயாக, அவர் மேல் இரக்கம் காட்டுவாயாக என்று அவருக்காக துவா செய்வார்கள். 4, நாம் உழுவுடன் உறங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உழு செய்து தூங்கினால் அல்லாஹ் உங்களுக்கு இரவு முழுவதும் ஒரு மலக்கை நியமிப்பான். நீங்கள் விழித்து எழுந்த பொழுது அந்த மலக் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த அடியாரை மன்னித்தருள்வாயாக, ஏனெனில் இவர் தூய்மையுடன் உறங்கினார் என்று கூறி துவா செய்வார்கள். 5, நாம் மார்க்க அறிவை கற்கும் பொழுதும் அதனை பரப்பும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் அறிவை பெறும் பாதையில் நடக்கின்றாரோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தின் பாதையை எளிதாக்குவான். யார் ஒருவர் அல்லாஹ்வின் இல்லங்களில் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வசனங்களை ஓதி ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்கள் மேல் அல்லாஹ்வின் அருள் இறங்கும். அல்லாஹ்வின் கருணை அவர்களை சூழ்ந்துவிடும். மலக்குகள் அவர்களை சூழ்ந்து நிற்பார்கள். அல்லாஹ் அவர்களை தன்னிடம் உள்ள மலக்குமார்களின் முன்னிலையில் நினைவு கூறுவான். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த அமல்களை வாழ்க்கையில் கடைபிடித்தால் மலக்குகளின் துவாவையும் அல்லாஹ்வின் இரக்கத்தையும் பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய இரக்கத்தால் நம்மை மன்னித்து நம்முடைய வாழ்வை நன்மை மிக்கதாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.